வணக்கம், என் பேர் சிவராஜ், பையன் பேர் ரோஹித், மஞ்சுளா, மாவனட்டி, அஞ்செட்டி போஸ்ட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம். எங்கள் பையன் நேற்று நாலு மணிக்கு மிஸ்ஸிங் ஆகிட்டான். ஸ்கூல் பக்கத்தில் விளையாடுறதுக்கு போகும்போது, கிரிக்கெட்டு விளையாட போகும்போது ஸ்டேஷனில் காவல்துறையில் இருக்கிற ஒரு பையன் மூணு பேர் சேர்ந்து கிட்னாப் பண்ணிட்டாங்க. நைட்டு எட்டு மணிக்கு போய் ஸ்டேஷனில் பெட்டிஷன் கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எட்டாம் வகுப்பு படிக்கிற பையன் பதிமூணு வயசு. அத்தனை அந்த காரும் இப்போ ஸ்கூல் ஸ்கூல் கேமராவில் பதிவு பண்ணிருச்சு. அவனே இப்போ கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. அக்கிச்சது பங்கில் கார் நிற்கிது. அங்கே கண்டுபிடிச்சி கொடுக்கும் போது உள்ளே இருக்கிற பையன் காரை விட்டு வெளியே வரான். அவன் அந்த காரை கண்டுபிடிச்சி கொடுத்தோம். கார் உள்ள என் பையனுக்கு செருப்பு இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல போலீஸ் ஸ்டேஷனு. எங்கள் பையனை விசாரணை பண்ணுறோன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அம்மா வெளியில் போகுது. இப்போ நல்லா இருக்கிறோன்னு பாதுகாப்பு கொடுக்க போகுது. ஆனால் எங்கள் பையன் காணாமல் போயிருக்கான். இருக்கிறானோ இல்லையோ கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் அவனை கண்டுபிடிக்க கொடுத்து கொடுக்க முடியல. அது கண்டுபிடிச்சி கொடுக்க வரைக்கும் நாங்கள் ஒன்றவர் தான் இருக்கிறோம். தமிழக அரசுக்கு இதுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம் முதல்வருக்கு. நன்றி. சிவராஜ் மாவனட்டி, ரோஹித் சிவராஜ் மாவனட்டி, அஞ்செட்டி தாலுகா, தென்கடை, கிருஷ்ணகிரி மாவட்டம். என் பையன் நேற்று ரெண்டாவது ஒன்றா ரெண்டாம் தேதி நாலு மணிக்கு காணாமல் போயிட்டான்.
நாலு மணிக்கு காணாம போயிட்டான். நாலு நாலு
அந்த காணாமல் போனதுனால எல்லா ப்ரொடக்ஷனும் நாங்களே கண்டுபிடிச்சி கொடுத்தோம் காவல்துறைக்கு.
எட்டு மணிக்கு காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோம். எட்டு மணில இருந்து காவல்துறை இது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இன்னும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
எட்டு காலையிலே விடி நாங்க பையனை கண்டுபிடிச்சு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. காலையில விடி விடிஞ்சு ஏழு மணிக்கு அப்புறமா கார்ல கடத்தின்னு போயிருக்காங்க அப்படின்னு நாங்களா கண்டுபிடிச்சி காரு காரு பிளஸ் அந்த ரெண்டு கடத்தின்னு போன மூணு பேரு, ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க, மூணு பேருமே நாங்களா கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சோம்.
அக்கிஷ்டம்
இப்ப இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. கேட்டா நாங்க கண்டுபிடிச்சு தர்றோம் கண்டுபிடிச்சு தர்றோம்னு சொல்றாங்களே தவிர எந்த ஆக்ஷன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல.
எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. எந்த ஆக்ஷனுமே எடுக்கல.
இப்போ போலீஸ் போலீஸ் வந்து ரொம்ப மெத்தன போக செயல்படுறாங்க. எது எங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கல.
நீதி கிடைக்கணும். எங்க பையனை வீட்டு தரணும்.
என்ன
பண்ணாங்க கீழே.
ஆ, அதான் ஒரு பையனை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அது இல்லை, அங்கே என்னமோ அங்கே இப்போ அது.
ஆ, அந்த பொம்பளை, அந்த பையனோட அம்மா அப்பா அங்கிறாங்க.
ஆஹா.
அவங்களாம் எங்களுக்கு தெரிஞ்சவனா. மாவனேட்டி மாவனேட்டி கெஞ்சி முட்டாருன்னு பேரு. ஆ, ஆடு ஆடு மாடு நிறைய வச்சுக்கிறாங்க அவங்கெல்லாம். இந்த ஒண்டிக்கோட்டை இல்லை, ஒரு அலை பிளாக் பண்ற சிக்கன் பண்ண நம்ம போகிற வழியில அவங்க அங்கேருந்து தான் பொண்ணு கொடுத்துங்கிறது மாவனேட்டி அவங்க வீட்டுக்கு.
ம் ம் ம். ம்.
சாக வரைக்கும் ஒன் ஹவர் தான் விடுங்க. எங்க என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, நீ வழி விட்டு போயிருன்றீங்க. என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, நீ வழி விட்டு போயிருன்றீங்க. எப்போங்க நைட்டு எட்டு மணி பிடிச்சு கொடுத்து ஐயா, நைட்டு எட்டு மணிக்கு பிடிச்சு கொடுத்தோம் ஐயா. நைட்டு எட்டு மணிக்கு பிடிச்சு கொடுத்து ஏன் எடுக்கல ஐயா? ஏன் எடுக்கல?
சார், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதனால நாங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கோம்.
எப்ப பாரு விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம்.
நைட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தவங்கள ஒரு அலட்சியமா பேசியிருக்காங்க காவல்துறை. இது காவல்துறையுடைய மெத்தன போக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் பொதுமக்கள் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வந்தால் இப்படி தான் பேசுவாங்களா காவல்துறை?
பொம்பளை பாருங்க, பச்சை புடவை வந்து பச்சை இது பச்சை ஜாக்கெட் பாருங்க. அவங்க வீட்டுக்காரன் பாருங்க. அது அது பின்னாடி ஒரு பொண்ணு பாருங்க, அதுவும் அவங்க பொண்ணு தான். அந்த பின்னாடி பாரு.
உயிரோட இருக்கிறானா இல்லையான்னு சொல்லுங்க. எங்க பார்த்தாங்க. வீர் பெருமான் போய் கேட்டு உயிரோட இருக்குதா இல்லை கரெக்டாக சொல்லல. என்னங்க பத்து லட்சம் சம்பாதிச்சு எடுத்துட்டு வெளியே அனுப்பிச்சேன். இல்லை உயிரோட எங்கடா பார்த்தீங்க? பேங்க் போய் நான் ஐயன்பேட்டை இது யாரை ஃபோன் பண்ணிட்டு கமிஷனர் பாருங்கண்ணா.